ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. அப்புறம் காலையிலே வெயில பார்த்தீங்களா எப்படி அடிக்குதுன்ட்டு. ரொம்ப நாளாக வீடியோ போடல. கோயில் கூட, அப்புறம் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, கொஞ்சம் மனசு சரியில்லை, எல்லாம் மிக்ஸ் ஆகி வீடியோ போடவும் தோணலை. சரி, இன்னைக்கு என்னுடைய கருத்து, that's my thought அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை பேசலாம்னு இருக்கேன். பேசுவோமா? நம்ம லைஃப்பில் பண்ணுற பெரிய மிஸ்டேக் என்ன தெரியுமா? நம்ம அடுத்தவங்களுக்கு நம்மளை ப்ரூஃப் பண்ணணும்னு நினைக்கிறது. அது வந்து என்ன சொல்கிறது, பல பெண்கள் சில ஆண்கள் இந்த மாதிரி விஷயத்தில் சிக்கி தவிச்சு உங்களோட லைஃபே நீங்கள் வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. உங்கள் லைஃப்பில் உள்ள அந்த சந்தோஷமான விஷயங்களை இழந்துடுறீங்க அடுத்தவங்களுக்காக, மற்ற உறவுகளுக்காக. என்னை பொறுத்தவரைக்கும் கேட்டிங்கன்னா, கணவன் பிள்ளைகள் இவங்களுக்கு மட்டும்தான் அவங்களுக்கு கடைசி வரைக்கும், அவங்களுமே கடைசி வரைக்கும் கூட இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. பட் உங்கள் லைஃப்பில் நீங்கள் முக்கியமாக இம்பார்ட்டன்ட் கொடுக்க வேண்டியது அவங்களுக்கு தான். அதை தவிர்த்து மற்ற உறவுகள்லாம் பார்த்திங்கன்னா தேவைக்கு தான் பழகுவாங்களே தவிர நம்மளுக்காகலாம் யாரும் இருக்க மாட்டாங்க. புரியுதா? அவங்களோட தேவைக்கு பழகுவாங்க, அவ்வளோதான். அவங்களுக்கு ஒரு விஷயம் தேவைப்பட்டுச்சா நம்மளை நெருங்குவாங்க, காரியம் முடிஞ்சிச்சா விலகிடுவாங்க. இது எல்லா சொந்தங்களுக்குமே உண்டானதான், எல்லா ஃபேமிலியிலுமே இருக்கிறது தான். சரிதா? இதில் நம்ம பண்ணுற தப்பு என்ன தெரியுமா? நம்ம அவங்களுக்காக இருக்கோம் அப்படின்ட்டு, நான் அவங்களுக்கு நல்ல ஒரு பொண்ணாக இருப்பேன், நான் அவங்களுக்கு நல்ல ஒரு நாத்தனாராக இருப்பேன், நான் அவங்களுக்கு நல்ல ஒரு மருமகளாக இருப்பேன், நான் அவங்களுக்கு ஒரு நல்ல என்ன சொல்கிறது சித்தியாக இருப்பேன், அவங்க நல்ல பெரியம்மாவாக இருப்பேன்னு சொல்லி ப்ரூஃப் பண்ணுறதுக்காகன்னு சொல்லி உங்கள் லைஃப்பில் என்ன பண்ணுறீங்க, அவங்களே பற்றி யோசிக்கிறது. ஆக்சுவலாக அவங்களால ஏதாவது ஹேர்ட் ஆகிட்டிங்கன்னா அவங்கள பற்றியே யோசிச்சுக்கிட்டு, ஐயோ அவங்க இப்படி பண்ணிட்டாங்களே, ஆனால் நாம இப்படி கிடையாது, நம்ம உண்மையாக தானே இருக்கோம், அவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்க, அவங்க ஏன் இப்படிலாம் செய்கிறாங்க, அவங்க ஏன் இப்படிலாம் பேசுகிறாங்க, நம்மளை பற்றி இப்படிலாம் பேசுகிறாங்களே அப்படின்ட்டு அந்த தேவைக்கு பழகுற அந்த உறவுகளுக்காக யோசித்து யோசித்து நீங்களும் பைத்தியமாகி, உங்களுக்காக இருக்கிறவங்களையும் நீங்கள் பைத்தியமாக்கி, என்ன சொல்கிறது, ஒரு சின்ன சின்ன மூமெண்ட், ஒரு சின்ன சின்ன சந்தோஷத்தை கூட நம்ம என்ன பண்ணுறதில்ல, ஃபீல் பண்ணுறது கிடையாது. அதை அக்செப்ட் பண்ணவும் மனசு ஏற்றுக்காது. ஏன்? ஏன்னா நீங்கள் அவங்கள தவிர்த்துட்டு அந்த போலியான உறவுகளையே மனசில் நினச்சி யோசித்து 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 லாஸ்ட்டில் அவங்க நம்மளுக்கு தேவைக்கு தான் பழகுறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும்போது பார்த்திங்கன்னா காலம் ரொம்ப வேகமாக ஓடிடும். இனிமேல் இந்த தப்பை பண்ணாதீங்க, புரியுதா? யாருக்காகவும் எதுக்காகவும் உங்களை நீங்கள் ப்ரூஃப் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களோட கடமையை நீங்கள் கரெக்டாக செய்யுங்க. ஒரு மருமகளாக, ஒரு நாத்தனாரா, ஒரு மகளா, ஒரு மாமியாரா, ஒரு அக்காவா, ஒரு தங்கையா, ஒரு அண்ணனா, தம்பியா, அந்த மாதிரி உங்களோட கடமையை நீங்கள் செய்யுங்க. சரியா? உங்களுக்கு நீங்கள் உண்மையாக இருங்க. நீங்கள் பண்ணுற வேலையில் உண்மையாக இருங்க.
உங்கள் லைஃப்பில் உங்களோட இலக்கை நீங்கள் வந்து நோக்கி ஓடுங்க. அதை தாண்டி மற்றவங்களுக்கு ப்ரூஃப் பண்ணுறேங்கிறத, மற்றவங்களுக்கு ஐயோ நான் இப்படி தான் என்னை புரிஞ்சுக்கோ அப்படின்ட்டு இந்த போலியான உறவுகள்கிட்ட உங்களை பற்றி நீங்கள் ப்ரூஃப் பண்ணணும்னு எந்த அவசியமுமே கிடையாது. ஆக்சுவலி அவங்கள வந்து உங்களுக்கு உண்மையாக இருந்தாங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு அவங்கள ப்ரூஃப் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. அவங்க நடிக்க தானே செய்கிறாங்க, அப்புறம் என்ன, விட்டு தள்ளுங்க, சும்மா ஊய தள்ளிட்டு போய்க்கிட்டே இருங்க. சரியா? ரொம்ப நாளாக சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இது என்னோடய பர்சனல் லைஃப்பில் ஒன்று எடுத்துக்கலாம். பேசும்போது நிறையா பேர் தெரிஞ்சிருக்கோம், அக்கா அவங்க பர்சனல் லைஃப்பை உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு பேசுகிறாங்க அப்படின்ட்டு. ஓகே, நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், அப்படி தான் வச்சுக்கோங்களேன். ஸோ நான் நிறையா பட்டுட்டேன். அதனால் நீங்களும் என்ன மாதிரியே சில பேர் இல்லை பல பேர் இருப்பீங்க. ஸோ அதெல்லாம் தவிர்த்துட்டு மாற்றிக்கோங்க. Thank you.